mutton biryani இரநூறு எம்எல் ஆயிலை வந்து சூடேறினதும் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கல்பாசி, ஏலக்காவை சேர்த்தி நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு எட்டு மிளகா, ஒரு எட்டு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி பொடுசாக போடணும். அந்த வெங்காயத்தோட இஞ்சி பேஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் போட்டு ரெண்டு கைப்பிடி அளவு புதினா, ஒரு எட்டு தக்காளி பழம் சின்ன சின்னதாக அறுத்து போடணும். ரெட் சில்லி வந்து ரெண்டு ஸ்பூனும் கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூனும் போடணும். ஒரு ஒன்றே கால் கிலோ மட்டனை வந்து குக்கரில் வந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அந்த தக்காளி, வெங்காயம் அந்த ஸ்பைசஸோடு சேர்த்திடுறேன். நாலு ஸ்பூன் தயிர் வந்து மட்டனோட கலந்துட்டேன். கலந்து விட்டாச்சு பிறகு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, ஒரு அரை மூடி எலுமிச்சை பழத்தை வந்து புழிஞ்சு விட்டேன். ஒரு கிலோ சீரக சம்பாவை வந்து நான் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த ஊறின அரிசியை வந்து மட்டனோட கலந்துட்டேன். நல்லா கலந்து விட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லியை வந்து தூவி விடணும். உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு பிரியாணியை வந்து தம்மு கூடணும். தம்மு கூட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் தம்மு கூட்ட பிறகு seeraga Samba mutton biryani ready.